வணக்கங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுங்க, டெய்லி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் ரொம்ப நாள் கேப் விட்டு கேப் விட்டு வீடியோ போடுறீங்கன்னு. நம்ம இந்த 3 நாளாக வந்து தொடர்ந்து தான் வீடியோ போட்டுட்ருக்குறோம். இனிமேலும் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வீடியோ வரும் நம்ம சேனலில். அப்புறம் இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது நீங்கள் ஏன் வந்து கம்பெனிக்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு கிலோவுக்கு கமிஷனுக்கு குஞ்சு வளர்த்துறீங்க, நீங்கள் வந்து உங்கள் சொந்தமாக குஞ்சு வாங்கி சொந்தமாக வளர்த்தி நீங்கள் சொந்தமாக விற்றா இன்னும் அதிகமாக லாபம் கிடைக்கும்ல, அதை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. அதை பற்றி ஒரு டீட்டெயிலாக பார்த்துருவோம். அடுத்தது வந்து அதிக பண்ணைகள் வந்து இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பண்ணைகள் வந்து ரொம்ப அதிகமாகிறதுனால நம்ம ஏற்கனவே பண்ண வச்சுருக்கவங்களுக்கு பாதிப்பு வருமா அப்படிங்கிறத பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து நிப்பிள் லைனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபாகர் மோட்டர் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சிம்பிள் ஸ்டெப் தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக வந்திருக்கிற நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. 5000 கோழி வளர்த்துறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு டீட்டெயிலாக நான் வந்து சொந்தமாக கோழி வளர்த்துனா 5000 கோழிக்கு எவ்வளோ செலவாகும்னு இப்போ ஒரு டீட்டெயிலாக பார்த்துருவோம், சரிங்களா? 5000 கோழி, ஒரு கோழியோட விலை வந்து 25 ரூபா, சரிங்களா? 5000 கோழி வாங்குறதுக்கே 1,25,000 ரூபா ஆயிரும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஃபீடை பற்றி பார்த்துருவோம். ஃபீடு வந்து 5000 கோழி வளர்த்தி முடிக்கிறதுக்கு கமர்ஷியல் ரேஞ்சில் பார்த்தோம்னா ஒரு 300 மூட்டை ஆகுதுன்னு வைங்க. அப்ராக்சிமேட்லியாக ஒரு 300 மூட்டை என்ன வைங்க, 300 மூட்டைக்கு 60 கிலோ, 60 கிலோ மூட்டைன்னு வைங்க, 18,000 கிலோ. ஒரு கிலோ வந்து 45 ரூபா. ஒரு கிலோ 45 ரூபா. 50 ரூபாய்க்கு கம்மி யாரும் கொடுக்க மாட்டாங்க. 45 ரூபா கணக்கு போடுவோம், சரிங்களா? ஒரு கிலோ 45 ரூபாய்க்கு கணக்கு போட்டோம்னா 9,45,000 ரூபா வரும், சரிங்களா? ஃபீடும் அதுவும் சேர்த்து 10.5 லட்ச ரூபா, 10.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடும், 10.75 லட்ச ரூபா வந்துடும். அதுக்கப்புறம் மெடிசன் இருக்குது. மெடிசன் காஸ்ட் என்ன ஆயிர போகுது? வேக்சின் 3 வேக்சினோட சேர்த்து எல்லா மெடிசன் எல்லாம் சேர்த்தனால ஒரு 5,000 ரூபா வரும். அதுக்கப்புறம் நம்ம கமிஷனருக்கு வளர்த்தப்போ நமக்கு என்ன செலவாகுமோ அதே செலவு இதுலேயும் ஆகும். 25,000 ரூபா செலவு, இப்போ 30,000 ரூபா செலவு போட்டோமோ அந்த 30,000 ரூபா செலவு இதுலேயும் ஆகும். அந்த 30,000 ரூபாய் சேர்த்திக்குவோம். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும், கண்டிப்பாக 2-3 டைம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு நம்ம டாக்டரை கூப்பிட்டு வருவோம். அதுக்குள்ள ஒரு டாக்டர் ஃபீஸு அந்த வகையில் ஒரு 20-30,000 ரூபா செலவாகும். எல்லாம் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு 1.25, 9.5, ஃபீடில் மெடிசினில் ஒரு 25, 20 ரூபா, 15 ரூபா. அதுக்கப்புறம் அந்த நம்ம எப்போ பண்ணுற செலவில் ஒரு 30, டாக்டர் வகையில் ஒரு 30, அந்த இந்தான்னு ஒரு 5 லட்ச ரூபா வந்துடும். 5 லட்ச ரூபா வந்து இப்போ இருக்குது, எல்லார்கிட்டையும் இருக்குது. இப்போ நம்மளே 5 லட்ச ரூபா செலவு பண்ணி பண்ண போடுறோம். 5000 5000 குஞ்சு செலவு வளர்த்துற மாதிரி. நம்மளை விட மிச்ச கைகள்லாம் இருக்குது. 30 லட்சம் 50 லட்சம் எதாக இருந்தாலும் பார்க்குற கைகள் இருக்குது. அவங்களாம் வந்து சொந்தமாக கோழி வாங்கி வளர்த்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 லட்ச ரூபா அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. முதலீடு போட்டு கோழியெல்லாம் வளர்த்திடுவாங்க. கோழி வளர்த்துனதுக்கப்புறமா மார்க்கெட்டிங் பண்ணணும்.
மார்க்கெட்டிங் இடத்துல தான் வந்து நிறையா பேர் விழுகிறது. கோழி 40 நாள் வளர்த்திடுவாங்க. லைவ் இது வந்து நம்ம வச்சு வச்சு விற்று நம்ம இதாக இது பண்ண போகிறது கிடையாது. இது லைவாக இருக்கிறது. கோழி வந்து எடை ஏற ஏற அதிகமாக செத்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதுக்கு பாதுகாப்பு பண்ணுவோமா, இல்லை மார்க்கெட்டிங் ஒவ்வொரு கோழி கடைக்கும் நம்ம போய் கொடுக்க முடியாது. ட்ரேடர் பிடிச்சே தான் ஆகணும். ட்ரேடர் நீங்கள் பிடிச்சி நீங்கள் கோழியை விற்கும்போது ஒவ்வொரு நாளும் விலை வந்து ஏறும் இறங்கும், 1 ரூபா ஏறும், 2 ரூபா ஏறும், 10 ரூபா ஏறும், ஏறும் இறங்கும், அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க நாளைக்கு விலை ஏறும்னு நினச்சி இன்றைக்கே கோழி வந்து நம்மகிட்ட சொல்லியிருப்பாங்க. நாளைக்கு விலை அது 1 ரூபா குறைஞ்சிருச்சுன்னு வைங்க, டக்குன்னு கோழி கேன்சல் பண்ணுவாங்க. அது இதுன்னு அந்தந்த கம்பெனி, பெரிய கம்பெனிஸ் வந்து சமாளிச்சிருவாங்க. நம்மளாலெல்லாம் சமாளிக்க முடியாது. அதுக்காக மற்றவங்கள வந்து நான் டீமோட்டிவ் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தார், நீங்கள் ஏன் வளர்த்தலாம்ல, நீங்கள் ஏன் வளர்த்த மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டிருந்தாரு. நம்மக்கிட்ட அந்த 15 லட்சம் ரூபா முதலீடு போடுற அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு நான் போட மாட்டேன். அதையும் போட்டு நான் அதில் ஒரு சின்ன சர்க்கிள் வச்சாலும் எனக்கு வந்து திரும்ப மறுபடியும் கம்பேக் கொடுக்கறதுக்கு என்கிட்ட அந்த அளவுக்கு பேலன்ஸ் இல்லை. இது கமிஷனுக்கு வளர்த்துற மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா எனக்கு என்ன லாபத்தில் 10 ரூபா சேர்ந்து வரும் அல்லது கம்மியாக வரும், அவ்வளோதான். நான் மயிர் போச்சுன்னு போயிடுவேன். இதில் இந்த மாதிரி வந்ததுனால நமக்கு திரும்பி வர்றதுக்கு, திரும்ப போகிறதுக்கு முதலீடும் கிடையாது. போனது போயிடுச்சுன்னா திரும்ப சமாளிக்கிறதுக்கு நமக்கு மனதைரியம் இல்லை, அவ்வளோ காசு. இந்த கோழி வளர்த்துறது வந்து ஒவ்வொரு நாளைக்கும் வந்து என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா 38 நாளுக்கு மேலே 40 நாள்லாம் வந்து கோழி வந்து திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா 100 200 அந்த மாதிரி ஒரு நாளைக்கு போக ஆரம்பிக்கும். அப்போல்லாம் வந்து நம்ம கோழி செத்த கோழியை சுமந்து கொண்டு போய் போடுறது நீங்கள் பண்ண வச்சுருக்கிறவங்ககிட்ட வந்து நீங்கள் கேட்டு பார்த்தா தான் தெரியும். செத்த கோழியை அப்புறப்படுத்துகிற அந்த வேதனை இருக்கே, அந்த வேதனை அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அதுதான் நீங்கள் பண்ண வச்சுருக்கவங்ககிட்ட கேட்டு பாருங்கள் சொல்லுவாங்க. அது எல்லா இப்போ எந்த தடவையும் நடக்காது, வருஷத்தில் ஏதாவது ஒரு தடவை அந்த மாதிரி நடந்துடும். நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக அதிக பண்ணை வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இப்போ இருக்கிற கோழி தொழிலுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அதாவது இதுக்கு முன்னாடி பட்டுப்பூச்சி அப்படின்னு ஒரு தொழில் இருந்துச்சு. அது வந்து தொழில் நல்லா இருந்ததுனால எல்லாரும் போய் பட்டுப்பூச்சியிலேயே விழுக ஆரம்பித்தாங்க. அப்போ என்னாச்சு, பட்டுப்பூச்சியோட விலை வீழ்ச்சி அடைஞ்சோடனே பட்டுப்பூச்சியில் போய் விழுந்தவங்க எல்லாருமே எந்திரிச்சு போயிட்டாங்க. இப்போ வந்து முதல்ல இருந்து பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க மட்டும்தான் இப்போ வந்து பட்டுப்பூச்சியில் நல்ல லாபம் எடுத்துக்கிட்டு வர்றாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. நம்மளதில் எவ்வளோ பண்ண அதிகமாக போய்கிட்டே இருந்தாலும் நமக்கு வந்து கோழியோட சேல்ஸ் அதிகமாகிட்டு தான் இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம கோழி சாப்பிட்றது வந்து என்றைக்கு நிறுத்த போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் உங்கள் லெவல்லேருந்தே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். முதல்ல நம்ம எப்படி வாரத்தில் ஒரு நாள் தான் எடுத்து செய்வோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சாப்பிட ஆரம்பித்தா, இப்போ உள்ள டெய்லி சாயந்தரம் வந்து ஒரு அரை மணி நேரம் சும்மா இருந்தால் இப்போ சில்லி சாப்பிட தான் போகிறாங்க. கோழி வந்து நீங்கள் எவ்வளோ கோழி உற்பத்தி ஆகிட்டே இருந்தாலும் அவ்வளோ கோழி அழிஞ்சிரும், கண்டிப்பாக வந்து அழிஞ்சிரும். இதை வச்சு யூஸ் பண்ண முடியாது. அன்னைக்கு இன்றைக்கி எடுக்கிறாங்கன்னா நாளைக்கு அதுக்கடுத்து இன்னொரு நாள் வேணால் வைப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து அதை யூஸ் பண்ண முடியாது, அவ்வளோதான். அதுக்கடுத்து அடுத்த நாள் வளர்க்குறத வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி தான் யூஸ் பண்ண முடியும், வேறு வழியே கிடையாது. அதனால் எந்த வகையிலையும் கோழி அழிஞ்சிரும். நமக்கு வந்து எந்த வகையிலையும் கோழி வந்து சேல்ஸ் ஆகும், நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. என்ன அப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா கோழி வந்து விடுற கேப்டேஸ் அதிகமாகும். அப்படி இல்லைன்னா கோழி வந்து விலை வீழ்ச்சியாகும், விலை வந்து ரொம்ப குறையும், நம்ம கொடுக்குற கமிஷன் கொஞ்சம் குறையும். ஏன்னா அதிக பண்ணையாச்சுன்னா அது ஒரு பிரச்சனையே இல்லை. அந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா வந்து புதுசாக பண்ண போட்டவங்களாம் வந்து பண்ணை வந்து குடானா மாற்றிட்டு வேறு ஏதாவது பண்ண போயிடுவாங்க. நம்ம முதல்ல இருந்து ஸ்டார்டிங்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தான் மறுபடியும் இந்த பட்டுப்பூச்சி நிலமை தான் நமக்கு எல்லாத்துக்கும் வரும், சரிங்களா? அதனால் நமக்கு ஆல்ரெடி பண்ண போட்டு வச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்து நிப்பிள் க்ளீன் பண்ணுறதுக்கு மோட்டாரில் வச்சு மோட்டாரில் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை வந்து பார்த்துருவோம். இதுதாங்க ஃபாகர் மோட்ரு. இந்த பைப் லைன் செட்டிங்கெல்லாம் வந்து ப்ளம்பர் வச்செல்லாம் பண்ணல, இதெல்லாம் நானே தான் பண்ணேன். அதனால தான் இவ்வளோ அலங்கோலமாக இருக்குது. இந்த ஃபாகர் மோட்ரு, அதாவது இந்த சின்டெக்ஸ்லேருந்து வர்ற தண்ணி வந்து டேரெக்டாக ஃபாகர் மோட்டருக்கு போகும். ஃபாகர் மோட்டர்லேருந்து ஒரு அவுட்ரு வந்து இது வந்து ஃபாகர் லைனு மேலே போகுது பாருங்கள். இது வந்து ஃபாகர் லைனு. இந்த ஃபாகரு இதிலிருந்து எப்படி நம்ம வந்து நிப்பிள் லைனுக்கு கொண்டு போகிறதுன்னு தான் பார்க்குறோம். இது வந்து கீழே போகிறது வந்து நிப்பிள் லைனு. இந்த மோட்டார்லேருந்து அவுட்டிங் வந்து கீழே போகிறது ஃபாகர் லைனுக்கு போகிறதுலேருந்து ஒரு டீ ஜாயிண்ட் போட்டு ஒரு பைப் எடுத்து இதில் ஒரு கேட் வால் வச்சு அதில் ஜாயின் பண்ணிட்டோம்னா இதை அடைச்சி விட்டுட்டு ஃபாகர் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபாகரில் இங்கே ஒரு கேட் வால் இருக்குது பார்த்தீங்களா, இதை அடைச்சி விட்டுட்டு இதை ஓப்பன் பண்ணால் அங்கே நம்ம நிப்பிள் லைனுக்கு போகும். அவுட்ரு ஓப்பன் பண்ணி விட்டோம்னா நிப்பிள் லைன் அவுட்ரு ஓப்பன் பண்ணி விட்டு அதில் மோட்ரு போட்டோம்னா சர்ருன்னு நிப்பிள்குள்ளே போயிட்டு அவுட்ரு வந்து பிடுங்கிட்டு போயிடும். எல்லாம் கொஞ்சம் அழுக்கெல்லாம் பிடுங்கிட்டு போயிடும். இதுதான் வந்து போடுறதுங்க. நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்த கேள்விக்கு வந்து இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணியாச்சு. இன்னும் இப்போ இருந்து நாளைக்கு வந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்து நாளைக்கு வீடியோவில் ஆன்சர் பண்ணுறேன், சரிங்களா? பாய்.